Hello friends, welcome back to channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவும் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டரோட டவுட்டு தான் பார்க்க போகிறோம். ஓவுலேஷன் ஆயிடுச்சுனாலே எக் வந்து ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட கொஸ்டினே நான் உங்ககிட்ட காட்டுறேன். அதாவது ஓவுலேஷன் இப்போ ஆகுது அப்படின்னாலே அந்த எக்கு வந்து ஹெல்த்தாக தான் இருக்குன்னு அர்த்தமா அப்படின்னா என்ன அவங்க கேட்குறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் ஹெல்த்தியான எக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஹெல்த்தியான எக் இருந்தால் தான் அதனால ஒரு குழந்தைய முழுமையாக உருவாக்க முடியும், பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகும், கர்ப்பம் அடுத்தடுத்து வளரும். ஹெல்த்தாக இல்லாத எக்கில் வந்து நம்ம கருத்தரிக்கிறோம், ஸ்பெர்ம் ஜாயின் ஆகுது அப்படின்னா பேபி இம்ப்ளான்டேஷனே ஆகாது. அப்படி ஆனாலும் அது நார்மல் ப்ரெக்னென்சியாக வந்து இருக்காது. ஸோ இதுக்காக தான் அவங்க கேட்குறாங்க, இப்போ ஓவுலேஷன் எனக்கு ஆயிடுச்சுனாலே என்னோடய எக்கு ஹெல்த்தாக இருக்குன்னு அர்த்தமான்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் நான் நிறைய இடத்துல இன்டெரக்டாக சொல்லியிருக்கேன். அதாவது ஓவுலேஷன் ஆனாலே எக்கு ஹெல்த்தாக இருக்கும்னு அர்த்தமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அப்படி கிடையாது. ஓவுலேஷன் அதில் வந்து எப்போ ஆகும்னா, ஒரு எக்கு வந்து நல்லா சைஸாக வளர்ந்துருச்சு, ஒரு 18, 20, 22 mm அது வளர்ந்துருச்சு. அதுக்கு வந்து LH ஹார்மோன்னு சொல்லுவாங்க, லூட்டினைசிங் ஹார்மோன். அந்த ஹார்மோன் தூண்டும் போது அந்த வளர்ந்த எக்கு ரிலீஸ் ஆகிடும். இதுதான் ஓவுலேஷனுக்கு. ஸோ எக்கு கரெக்டான சைஸுக்கு ஓரளவு வளரணும். அதுக்கப்புறம் அந்த லூட்டினைசிங் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகும், பீக்குக்கு போகும் ஓவுலேஷன் அப்போது. அந்த ஹார்மோன் மேலே போகும்போது ரிலீஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் போகும்போது HCG injection போடும்போது ரிலீஸ் ஆகிடும். ஸோ இது வந்து ரிலீஸ் ஆகிறது ஓகே. பட் எக்கு குவாலிட்டின்றது அந்த வளர்ந்த எக்கு எவ்வளோ தரத்தில் இருக்குது அப்படின்றது வந்து கிடையாது. ஸோ ஓவுலேஷன் ஆனால் 100% எக்கு குவாலிட்டியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. குவாலிட்டியாகவும் இருக்கலாம், ஹெல்த்தான எக்காகவும் இருக்கலாம், அன்ஹெல்தி எக்காகவும் இருக்கலாம். ஸோ வந்து இது நமக்கு வந்து தெரியாது. நம்ம வந்து எக்கு குவாலிட்டிக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நம்ம சைட்லேருந்து ப்ரெக்னென்சி டிலே ஆகிறவங்க நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம சைட்லேருந்து நம்ம பண்ண வேண்டியது. நம்ம எக்கு ஹெல்த்தாக இருக்குமா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி போகிறீங்களா டாக்டருக்கு தெரியாது, IUI பண்ணுறீங்களா டாக்டருக்கு தெரியாது, IVF பண்ணுற டாக்டருக்கு தெரியும். IVF treatment இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாக்டர்ஸ்க்கு வந்து ஸ்பெர்ம் ஹெல்தி எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அது ரொம்ப அட்வான்ஸ்டான ட்ரீட்மெண்ட். ஆனால் IUI follicular ஸ்டடியிலலாம் எக்கோட சைஸ் தான் தெரியுமே தவிர அது எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால நமக்கு வந்து ஓவுலேஷன் ஆகிடுச்சு, அந்த எக்கு குவாலிட்டி இருக்குமா இருக்காதா அந்த டவுட்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் ஹெல்த்தியான உணவு எடுக்கிறீங்கன்னா உங்களோட எக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும், அதை நீங்கள் நம்பணும். ஸோ முடிஞ்ச அளவு எக்கு குவாலிட்டிக்கு என்னென்ன உணவுகள்லாம் எடுக்கணுமோ அது ரெகுலராக எடுக்கணும். நீங்கள் நார்மலாக நீங்கள் ஹெல்த்தான உணவு எடுக்கிற பழக்கம் இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்கன்றதுக்காக நான் சொல்லலை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் ரொம்ப ஹெல்த்தான உணவுகள் பார்த்து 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 எடுப்பாங்க.
அடிக்கடி கீரை செய்வாங்க, நிறைய வெஜிடபிள்ஸ் சமைப்பாங்க, சோறை கம்மி பண்ணி காய்கறி நிறையா சாப்பிடுவாங்க, முட்டை சாப்பிடுவாங்க, நல்ல உணவுகள் பழங்கள் ரெகுலராக வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உணவு பழக்கம் இருக்கவங்களுக்கு இந்த டவுட்லாம் வரவே வேணாம். நம்ம வந்து இப்போ நானுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் அப்படிலாம் ஹெல்த்தாலாம் சாப்பிட்டதே இல்லை. நான் வந்து இப்போ தான் கொஞ்சம் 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 நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் வந்து இஷ்யூ ஆகலாம், வேணாம் நம்ம முடிஞ்ச அளவுன்னு இப்போ தான் நான்லாம் கொஞ்சம் ஹெல்த்தாகவே சாப்பிட்றேன் அந்த அவேர்னஸ்னால. பட் நான்லாம் சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா ஒழுங்காகவே சாப்பிட மாட்டேன். எங்கள் அம்மாவை ஏமாற்றிட்டு சாப்பாடுனா எனக்கு அப்படியே நஞ்சாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உணவு பழக்கம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. என்ன மாதிரி ஒரு அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல், ஸ்நாக்ஸு அன்ஹெல்தியாக சாப்பிடுவேன், எதையோ சாப்பிடுவேன், அந்த மாதிரி இருக்கிற உணவு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் எக்கோட குவாலிட்டி வந்து லோவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உணவு பழக்கம் இருக்கிறவங்களா இருக்கீங்க, நாங்கள் பெருசாக கீரை காயெலாம் நான் சாப்பிட மாட்டேன், பெரிய பயிரெலாம் ஏதோ ஒன்று சாம்பார் காய் என்னைக்காவது கொஞ்சமாக காய் முட்டை இப்படி சாப்பிடுவேன்றவங்களுக்கு எக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இனிமையாவது நம்ம எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும், விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். இது எதுலலாம் இருக்குன்றதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நல்ல பயிறு வகைகள் சாப்பிட்ணும், சுண்டல் செஞ்சு சாப்பிட்ணும், கீரை சேர்த்துக்கணும், பச்சை காய்கறி, சவுசவுக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பீக்கங்காய், இந்த மாதிரி நீர் காய்கறி பச்சை காய்கறி நிறைய எடுத்துக்கணும். நெல்லிக்காய், ஆரஞ்சு, இந்த மாதிரி பழங்கள் விட்டமின் சி இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் தக்காளி, வாட்டர் மிலன் இதெல்லாம் எடுக்கணும். ஓவுலேஷனுக்கு பிஃபோராக நல்லா பப்பாளி பழம் சாப்பிடலாம், அது கூட நல்லது உங்களுக்கு. அதுக்கப்புறம் seeds, flax, pumpkin, sunflower, sesame seeds, chia seeds. நான்வெஜ்ஜில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எக்கு, சிக்கன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி நீங்கள் உணவுகள் எடுக்கும்போது கூடவே ரெமிடி எடுக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எக்கு குவாலிட்டி வந்து சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிடும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பிசிஓடி இருக்கிறவங்க இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. பிசிஓடிலாம் இல்லை எனக்கு, ஆனால் நான் சரியாக சாப்பிட மாட்டேன், எனக்கு டவுட்டாக இருக்குன்னா ஹெல்தி ஃபுட் எடுத்தால் மட்டும் கூட நீங்கள் போதும். சுகர் இந்த மாதிரி அன்ஹெல்தி அவாய்ட் பண்ணிவிட்டு. பிசிஓடி ரெகுலர் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க எக்கு குவாலிட்டிக்கு. இந்த இது பண்ணினாலே நீங்கள் வந்து எக்கு குவாலிட்டி லோவாக இருக்குமோ அப்படின்னு பயப்பட வேணாம். இதை வந்து நீங்கள் ஒரு 3 to 6 மாதம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வளரக்கூடிய எக்கு 100% ஷியூராக ஹெல்தி எக்கு க்ரோ ஹெல்த்தாக வந்து வளரும். இன்னொன்று என்னென்னா, ஒரு 30, 33, 32 ஏஜ் தாண்டிடுச்சுனாலே எக்கு குவாலிட்டியும் கம்மியாக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளோட அந்த ஃபர்டிலிட்டி ஏஜ்னு சொல்லுவாங்கல்ல, ரீப்ரொடக்டிவ் ஏஜ், அந்த ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு உடம்பு வேறு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போது எனர்ஜி, நமக்கு வந்து எங்கேருந்து எனர்ஜி வருதுன்னு தெரியாது. அந்த கம்மி ஏஜில் சொல்கிறேன் நான், டீனேஜ் அந்த மாதிரி ஏஜில் வந்துட்டு. ஆனால் நமக்கு வந்து இயற்கையாகவே நம்ம ஹெல்த்தாக இருப்போம், அழகாக இருப்போம், ஹேரே ஃபால் ஆகாது. சின்ன வயசுலலாம் நான் சரியாகவே சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு ஹேர் ஃபாலே இருந்ததில்லை. ஆனால் டீனேஜ் ஆனதுக்கப்புறம் அப்படியே கொத்து கொத்தாக முடி கொட்ட ஆரம்பிச்சிச்சு எனக்கு. ஸோ சின்ன வயசில் வந்து அந்த இது நமக்கு இருக்கிறது வேறு. அந்த ஏஜில் வந்து நமக்கு ஒரு இது இருக்கும்ல, நம்ம என்ன சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் நமக்கு ஒரு அந்த வயசுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஏஜில் நமக்கு வேறு. ஸோ ஒரு இப்போ வந்து ஆனால் 30, 32 ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம எஃபர்ட் போட்டால் தான் நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்க முடியும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இன்னும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இயற்கையாகவே பார்த்திங்கன்னா இந்த ப்ரெக்னன்சி ரிலேட்டட்னு கிடையாது. ஸோ அந்த மிடில் ஏஜ் ஆரம்பிக்கும் போதே நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அந்த 30, 35 தாண்ட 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 நம்ம பாடியை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம தோற்றமும் நம்மளோட உடல் ஆரோக்கியமும் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான். ஆனால் கம்மி ஏஜில் பிஃபோர் 30, 25லாம் பார்த்திங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்ணாமே நம்ம நல்லாயிருப்போம் ஆள். ஸோ அந்த ஏஜ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அந்த தமிழில் சொல்லணும்னா இந்த பருவத்தில் பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் அந்த ஏஜ் நமக்கு வந்து ஓகே மிஸ் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் செகண்ட் குழந்தை லேட்டாக பெற்றுக்கிறாங்க. லேட் மேரேஜ் ஆனவங்க, ப்ரெக்னன்சி டிலே ஆகிறவங்க ஃபஸ்ட் மேரேஜுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான். அதுக்காக வந்து அது ரொம்ப இது அப்படியே லேட் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் எல்லா பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஏஜில் அவங்களுக்கு விருப்பமோ அவங்க ப்ரெக்னென்ட் ஆகலாம். நான் வந்து அதை நெகட்டிவாக சொல்லலை. அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த இது ஆக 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 அந்த 30+ ஆக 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 அவங்களோட எக்கு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சடனாக ட்ராப் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து ப்ரெக்னென்சிக்கு தள்ளி போகுதுன்னா அதுவும் உடனே நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு தள்ளி போகுது, உங்களுக்கு மிஸ் ஆகுது, நாள் தள்ளி போய் பீரியட்ஸ் ஆகிடுது, ஃபாலிகுலர் ஸ்டடி IUI வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் இதை பண்ணுனா போதும். நீங்கள் வந்து பயப்பட்டு உங்களை நான் வந்து பயமுறுத்தக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், பயப்படாதீங்க. நல்ல உணவுகள் எடுக்கிறவங்களுக்கு எக்கு குவாலிட்டி பிரச்சனை வரவே செய்யாது. அதனால நமக்கு ஓவலேஷன் ஆகுது, எக்கு குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நான் எக்கு குவாலிட்டியை பற்றி அடிக்கடி சொல்கிறதுக்கு காரணம் அதை பற்றின அவேர்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கணுன்றதுக்காக. ஃபாலிகுலர் ஸ்டடியில் கருமுட்டையோட சைஸ் தான் தெரியும். அது நீரும் சேர்ந்த, ஏன்னா கருமுட்டை சுற்றி நீர் இருக்கும், அதை தான் ஃபாலிகுல்னு சொல்லுவோம். அதுக்குள்ளே இருந்து தான் எக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த லிக்யூடு வந்து ஓவரியிலே தான் இருக்கும். அந்த அந்த பவுச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த பாடு, அது ரிமைனிங் வந்து அந்த கூடு மாதிரி இருக்கிறது ஓவரியில் தான் இருக்கும். எக்கு தான் ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த ரிலீஸ் ஆகக்கூடியது தான் என்ன சைஸு குவாலிட்டின்றது தான் நமக்கு முக்கியம். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா அது முக்கியன்றதுக்காக தான் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது கூட எக்கு குவாலிட்டி தெரியாது அப்படின்னு சொல்கிறேன். நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. ஏன்னா இந்த சிஸ்டர் கமெண்ட்டை கேட்டு அவங்க நம்மளோட வீடியோவில் வந்து அந்த எக்கு குவாலிட்டியோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஆனால் ஓவலேஷன் ஆனால் எக்கு குவாலிட்டியாக தான் இருக்குமோன்னு ஒரு டவுட்டில் தான் அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இந்த விளக்கம். தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க, எக்கு குவாலிட்டி ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்ற உணவுகளே போதும் அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.